தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. நன்மைகளால் எங்கள் வாழ்வை நிரப்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் உயர்த்துகிறீரே, உற்சாகப்படுத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரிப்பினால், வல்லமையினால், கிருபையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் உம்முடைய ஆசீர்வாதத்திலும் அன்பிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் வேரூன்ற செய்கிறீரே, நன்றி அப்பா. நீர் வல்லவராய், இரக்கமானவராய், ஆசீர்வாதமானவராய் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் செயல்படுகிறீரே, நன்றி அப்பா. எங்களுக்கு மேலாய் எங்களை அன்பு செய்து எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே, நன்றி. உற்சாகப்படுத்துகிறீரே, நன்றி. புதிய நாளை ஆசிர்வதிப்பீராக. புதிய இரக்கம், புதிய அன்பு, புதிய ஆற்றல், புதிய நன்மைத்தனம் எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் இருப்பதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வாதத்தால் மூடுவீராக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை கட்டி எழுப்புவீராக. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் வாழ்வின் நன்மைகளை காணச் செய்கிறவராயிருப்பீராக. உம்முடைய வார்த்தைகள் என்றும் மாறாது, அழியாது என்பதை நாங்கள் உள்ளத்திலே உணர, மனதிலே பதிய வைக்க எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக, இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக, திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.